ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தல். அவர்கள் இருவரும் வளர்ந்து பெரியவர்களான போது யாக்கோபு வீட்டிலேயே தங்கியிருப்பதை விரும்பினான். ஈசா வேட்டையாடுவதில் வல்லவனானான். ரெபெக்காள் யாக்கோபை மிகவும் நேசித்தாள். ஈசாக்கு ஈசாவை நேசித்தான். ஒரு நாள் ஈசா வேட்டையாடி முடித்து வீடு திரும்பியதும் அவனுக்கு மிகவும் பசி உண்டாயிற்று. எனவே அவன் யாக்கோபினிடத்தில், நீ சமைத்ததில் கொஞ்சம் எனக்கு கொடு என்றான். அதற்கு யாக்கோபு முதலில் அவனுடைய தலைமகன் உரிமையை தரும்படி கேட்டான். ஈசாவும் அப்படியே சம்மதித்தான். பின்பு யாக்கோபு அவனுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தான். ஈசாக்கு தான் மரணமடையும் முன் மூத்த மகனாகிய ஈசாவை ஆசீர்வதிக்க விரும்பினான். ஆனால் ரெபெக்காளும் யாக்கோபும் தந்திரமாய் ஈசாவின் உடலிலுள்ள ரோமத்தைப் போல் ஆட்டுத்தோலை கை காலிலும் கழுத்திலும் உடுத்தினார். முதிர் வயதின் காரணமாய் ஈசாக்கின் கண்கள் இருள் அடைந்ததினால் அவனை வஞ்சித்தனர். யாக்கோபு தான் தகப்பனிடத்தில் வந்து, நான் உம்முடைய மகனாகிய ஈசா என்றான். அவனுடைய தோல் ஆட்டுத்தோலைப் போலிருந்து வாசனை வீசியதில் அவன் ஈசா என்று நினைத்து ஆசீர்வதித்தான். ஈசா யாக்கோபை மிகவும் வெறுத்தான். ஏனென்றால் தன்னுடைய தலைமகன் புத்திர பாகத்தையும் தன்னுடைய ஆசீர்வாதத்தையும் திருடியபடினால் தந்தை மரித்த பின்பு அவனை கொன்று போடும்படி யோசனை பண்ணினான். இந்த திட்டத்தை அறிந்த ரெபேக்காவும் ஈசாக்கும் யாக்கோபை தூரத்தில் உள்ள தன்னுடைய உறவினருடைய வீட்டிற்கு அனுப்பினார்கள். ரெபெக்காளுடைய உறவினருடன் யாக்கோபு பல வருடங்கள் வாழ்ந்து அங்கே திருமணமும் செய்து பன்னிரண்டு ஆண் பிள்ளைகளையும் ஒரு பெண் பிள்ளையையும் உண்டானது. ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். இருபது வருடங்கள் கழித்து யாக்கோபு அவனுடைய குடும்ப குடும்பம், வேலைக்காரர்கள் மற்றும் அவனுக்கு உண்டான எல்லா விலங்குகளோடும் தன்னுடைய சொந்த ஊராகிய கானானுக்கு திரும்பினான். ஈசா தன்னை இன்னும் கொன்று போட நினைத்து கொண்டிருக்கிறான் என்று யாக்கோபு பயந்து அவனுடைய ஆடு மாடுகளில் கொஞ்சம் ஈசாவுக்கு பரிசாக கொடுக்கும்படியாக தன்னுடைய வேலைக்காரர்களை அவர்களுக்கு முன்பு அனுப்பி, உம்முடைய அடியானாகிய யாக்கோபு இவைகளில் உமக்கு தந்தார், அவர் சீக்கிரத்தில் உம்மிடத்தில் வருவார் என்று சொல்லும்படியாக அனுப்பினான். ஆனால் ஈசா தன் சகோதரருக்கு தீங்கு செய்ய நினையாமல் அவனை திரும்பவும் கண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். யாக்கோபு கானான் தேசத்தில் சமாதானத்தோடு இருந்தான். பின்பு ஈசாக்கு மரித்தான். யாக்கோபுவும் ஈசாவும் தந்தையை அடக்கம் செய்தனர். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பண்ணின உடன்படிக்கையை ஈசாக்கிடமின்றி யாக்கோபுக்கு வந்தது.